இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சமையல்காரியையும் மற்ற பணியாட்களையும் முன்கூட்டியே அனுப்பி வைத்த தனசேகர் தனக்கான அறையில் கண்மூடி படுத்திருந்த மகள் வளர்மதியை நெருங்கினார். வாஞ்சையுடன் அவளின் தலை வருடி, சின்ன வயசுலேயே தாயை இழந்த உன்னை கண்கலங்காம வளர்த்தேன். இருந்தும் நீ தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்க. அதுக்கான காரணம் பிடிபடல. நீ எழுதி வைத்த குறிப்பை படிச்சதில் எவனோ உன்னை காதலிச்சு கைவிட்டிருப்பானோன்னு சந்தேகம் வருது. அதுதான் நடந்ததுன்னா அப்படி ஒரு துரோகத்தை செஞ்சவன் யாருன்னு சொல்லு. அவன் எங்கிருந்தாலும் இழுத்துட்டு வந்து உன் கழுத்துல தாலி கட்ட வைக்கிறேன். சொல்லுடா, யார் அவன் என்றார் அப்பா. பொங்கி வழிந்த அழுகையில் வார்த்தைகள் உருப்பெறுவது சாத்தியம் இல்லாமல் போனது. உன்னை காதலிச்சு இந்த நிலைமைக்கு ஆளாக்கின அயோக்கியன் யாரு? தயங்காம சொல்லு. வளர்மதி கண்களை துடைத்து கொண்டாள். அழுகை சற்றே வடிந்து விம்மலாக மாறியது. கலைந்த ஓவியமாக கிடந்த மகளின் முகத்தை மெலிதாக வருடி தன் பக்கம் திருப்பி, நீ அஞ்சு வயசு குழந்தையா இருந்தபோது உன் அம்மா செத்து போனா. போறதுக்கு முன்னாடி உன்னை கண்கலங்காம பாத்துக்கணும்னு என்கிட்ட சத்தியம் வாங்கினா. நான் சத்தியம் தவறலாமா? நீ அழலாமா? உன்னை அழவிடுவேனா என்ற தனசேகர் குரல் உடைந்து தழுதழுத்து தானும் அழுகைக்கு ஆயத்தமாவதை உணர்ந்து பேசுவதை நிறுத்தினார். சற்று நேரம் மௌனத்தில் புதையுண்டார். வளர்மதியின் அம்மா சத்தியவதிக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற தனசேகர் செய்த தியாகம் கொஞ்ச நஞ்சமல்ல. மறுமணம் செய்து கொள்ளவில்லை. தகுதி இருந்தும் ஊருக்கு ஒரு சின்ன வீடு வைத்துக் கொள்ளவில்லை. வளர்மதி கேட்டதையெல்லாம் வாங்கி தந்தார். கேட்க நினைத்ததையெல்லாம் கொண்டு வந்து குவித்தார். கேட்க நினையாத பரிசுகளால் அவளை குளிப்பாட்டினாள். சுருங்கச் சொன்னால் அவள் உறங்கும் போது கூட அவள் வதனத்தில் புன்னகை மாறாமல் பார்த்து கொண்டார். அவர் செய்த ஒரே தவறு ஒரு கன்னி பெண்ணுக்கு தேவையான குறைந்தபட்ச கட்டுப்பாடுகளை கூட விதிக்காமல் போனதுதான். அதன் விளைவு அவர் கொஞ்சமும் எதிர்பாராத அந்த விபரீதம் நடந்துவிட்டது. ஒரு மாலை பொழுதில் தனியறையில் கதவை தாழிட்டு கொண்டு துப்பட்டாவில் சுருக்கு வைத்து தொங்கிவிட்டாள் வளர்மதி. சிற்றுண்டி கொடுக்க போன சமையல்காரி ஜன்னல் வழியாக அந்த காட்சியை கண்டு பதறி கூச்சலிட பணியாட்கள் திரண்டு வந்து கதவை உடைத்து அவளை விடுவித்தார்கள். டாக்டரை வரவழைத்து தனசேகருக்கு தகவல் கொடுத்து எந்த ஒரு சேதாரமும் இன்றி காப்பாற்றப்பட்டாள் அவள். மகளின் உயிருக்கு இனி ஆபத்தில்லை என்ற நிலையில்தான் ஒரு வெள்ளைத்தாளில் அவள் எழுதி வைத்த காதல் கொன்றுவிடு என்னும் குறிப்பு பற்றி யோசித்தார் தனசேகர். தன் செல்ல மகளை எவனோ காதலித்து கைவிட்டிருக்கிறான் என்று அனுமானித்தார். அவன் யாருன்னு சொல்டா செல்லம், இருபத்தி நாலு மணி நேரத்துல கட்டி இழுத்துட்டு வந்து உன் கழுத்துல தாலி கட்ட வைக்கிறேன் என்றார் மகளின் முன்னெற்றியை வருடியவாறு. இருபத்தி நான்கு மணி நேரம் என்பது சாத்தியமில்லாமல் போனாலும் தனசேகர் வெறும் வாய்ச்சொல் வீரர் அல்ல. ஒரு வாரமோ ஒரு மாதமோ சொன்னதை சாதித்துவிடும் பிடிவாதக்காரர், பிரபலமானவரும் கூட.
யாருமா அவன்? உன் கிளாஸ்மேட்டா? ஒரு நாள் உன்னை கல்லூரியில் விட வந்தபோது அறிமுகம் பண்ணி வச்சிய சசிகுமார் அவனா வளர்மதி? வளர்மதியிடம் பதிலில்லை. தொடர்ந்தார் தனசேகர். கண்ணப்பனா? கார்த்திகேயனா? சிவனேசனா? சொல்லுமா சொல்லு என்றார் அப்பா. சொன்னாள் வளர்மதி. அப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி இவங்கள யாரும் என்னை காதலிக்கல, கைவிடவும் இல்லை. நான் தான் இவங்க மாதிரியான வயசு பசங்களை காதலிச்சேன். இல்லை இல்லை, காதலிக்கிற மாதிரி நடிச்சேன். என்னம்மா சொல்ற? நாக்கு குழறியது தனசேகருக்கு. அப்பா, ஏழை பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் காதல் ரொம்ப புனிதமானது. என்ன மாதிரி பணக்கார பொண்ணுங்களுக்கு இது ஒரு பொழுதுபோக்கு. நான் நிறைய பையன்கள் கூட பழகியிருக்கேன்பா. சிலரோட நெருங்கி பழகியிருக்கேன். பழக்கம் காதலாகி இனி கல்யாணம்தான் என்கிற கட்டத்தை நெருங்கும் போது காதல் கொன்று விடுன்னு ஒரு மெசேஜ் அனுப்பி காதலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடுவேன். என்னை காதலிச்சவன் நொறுங்கி போவான். அப்படி நொறுங்கி போனவங்கள சரவணனும் ஒருத்தன். நல்ல பையன். படிப்பை பாதியில் விட்டுட்டு முகத்தில் தாடியும் உடம்பெல்லாம் அழுக்குமா கவிதை எழுதிக்கிட்டு அலையிறான்னு கேள்விப்பட்டேன்பா. தனசேகர் மௌனம் போர்த்தியிருந்தார். என் காதல் நாடகத்தால் கட்டிய பொண்டாட்டி பிறந்த குழந்தையோட கோச்சிக்கிட்டு போக அரை பைத்தியமா அலைஞ்சிட்டு இருக்கார் பேராசிரியர் சத்குணம். எனக்கு ரத்தத்தில் காதல் கடிதம் எழுதின வினோத் எங்க போனானே தெரியல. அவனுடைய விதவை தாய் மகன் மீதான நம்பிக்கைகளை கண்ணீரில் கரைச்சிட்டு பத்து பாத்திரம் தேய்ச்சி வைத்த கழுவிட்டு இருக்காங்களாம். இப்படி என்னை காதலிச்சவங்க எல்லாம் பாதிக்கப்படுவதை கேள்விப்பட்ட அப்புறம்தான் சிந்திக்க ஆரம்பிச்சேன். நான் செய்துட்டு வந்த தப்பு எனக்கு புரிய ஆரம்பிச்சதுப்பா. அப்பாவி இளைஞர்களோட வாழ்க்கை சீரழிஞ்சு போவதை பார்த்து விபரீதமான இந்த விளையாட்டையும் நிறுத்தினேன். ஆனா விதி என் வாழ்க்கையில் வேறு மாதிரி விளையாடிருச்சுப்பா. கண்மூடி மௌனத்தில் ஆழ்ந்தாள் வளர்மதி. மூடிய இமைகளுக்குள்ளிருந்து கண்ணீர் துளிகள் வரிசை கட்டின. தொடர்ந்தாள். பையன்கள் வாழ்க்கையை பாழடிச்ச என் காதல் விளையாட்டுக்கு நானே பலியாயிட்டேன். என்னோட படிச்ச விவேக்கை தீவிரமா காதலிச்சேன். ஆனா அவன் என்னை காதலிக்கல. என்னை காதலிச்சவங்களுக்கு நான் எப்படி காதல் கொன்று விடுன்னு குறுஞ்செய்தி அனுப்பினேனோ அதே மாதிரி அவனும் எனக்கு அனுப்பினான். அது தந்த அதிர்ச்சியில் ரொம்பவே உடைஞ்சு போனேன். செத்துடலாம்னு முடிவு பண்ணினேன். நீங்க கொடுத்த சுதந்திரத்தை தப்பான வழியில் பயன்படுத்தி அதற்கான தண்டனையையும் அனுபவிச்சிட்டேன். உங்க கௌரவத்துக்கும் பங்கம் உண்டு பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்கப்பா என்று கதறினாள் வளர்மதி. அவள் அழுது தீர்க்கட்டும் என்று காத்திருந்தார் தனசேகர். நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.